உறவும் மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம்.
அன்புக்குரியவர்களே, இன்று Juaana Harriet, Josheena Clarin, Jovin Bruno, Shirley Jones, Irene Janet புது நன்மை வாங்குகின்றார்கள். ஆண்டவர் இயேசு முதல் முறையாக அவருடைய உள்ளத்திலே வருகின்றார். எனவே இவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கும். இவருடைய பெற்றோரையும் ஞான பெற்றோரையும் இவர்களுக்கு பயிற்சி கொடுத்த அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். மேலும் ஏற்கனவே வாசிக்கப்பட்டிருக்கலாம். Mary Jesslyn, Josie Antony, Nazareth Charles, Joseph, Joseph Koil Pillai, Lawrence Antony, Amrit Iswin, Nirosha Jennifer, Jeffin, Annamariammal, Murali, Vinod Christopher, Arputha Mariammal, Joseph Nancy, Jevin இவர்களுடைய குடும்ப நலன்களுக்காக இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவோம். இவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, உடல் சுகம், சமாதானம் கிடைக்க மன்றாடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்க அன்னையினுடைய அரவணைப்பிலே தொடர்ந்து நாம் வாழ நாம் இப்பொழுது இந்த கல்வாரி பலியிலே அன்னையின் மூலமாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாக உள்ளத்தில் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சி பொங்க இந்த திருப்பலியிலே பங்கு கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பார்ந்தவர்களே, இந்த கல்வாரி பலியிலே குறிப்பாக தந்தை சொல்லியது போல இந்த முதன்முறையாக ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் ஞான பெற்றோர்களுக்காகவும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். இவர்கள் மூலமாக நம்முடைய குடும்பம் அனைவரையும் இறைவன் நிறைவாக அன்னையின் மூலமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
தந்தையின் வலப்பக்கம் எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு வழி நடத்தி செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, கன்னிமரியாவின் அமல உற்பவத்தின் வழியாக நீர் திருமகனுக்கு உகந்த இல்லிடத்தை ஏற்படுத்த திருவுளமானீர். இவ்வாறு உம் திருமகனுடைய இறப்பின் முன் விளைவாக மரியாவை மாசு அனைத்திலிருந்து பாதுகாத்த நீர் அவரது பரிந்துரையால் நாங்களும் தூய்மை அடைந்து உம்மிடம் வந்து சேர அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 9 முதல் 15 மற்றும் 20. அந்நாட்களில் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுங்கியே திரிவாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார்.
மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். இயேசுவின் தாய் மரியாவோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 12 முதல் 14 வரை. இயேசு விண்ணேற்றம் அடைந்த பின் திருத்தூதர்கள் ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள். இம்மலை எருசலேமுக்கு அருகில் ஓய்வு நாளில் செல்லக்கூடிய தொலைவில் உள்ளது. பேதுரு, யோவான், யாக்கோபு, அந்திரேயா, பிலிப்பு, தோமா, பர்த்தலமேயு, மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, தீவிரவாதியான சீமோன், யாக்கோபின் மகன் யூதா ஆகியோர் திரும்பி வந்த பின் தாங்கள் தங்கியிருந்த மேல் மாடிக்கு சென்றார்கள். அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
நற்செய்திக்கு முன் வாழ்த்தும். என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும்.
அனைவரும் எழுந்து நிற்போம்.
நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதனும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
முருங்கை மரம், ட்ரம்ஸ்டிக் ட்ரீ. அதில் புழு எங்கேருந்து வரும்?
தண்டுலேருந்து.
என்னம்மா
தண்டுலேருந்து.
புரியல.
தூண்.
மரத்துக்குள்ளேருந்தே வருமா? ஏன் வருஷம் ஃபுல்லாக தெரியாமல் ஒரு காலகட்டத்தில் மட்டும் வந்துட்டு உடனே இல்லாமல் ஆயிரும்? என்னப்பா? பூவில் இருந்து அப்படியே வந்துடும். Very good. ஏன் எல்லா நாளும் வராமல் ஒரு சில நாளாக மட்டும் வருது, அப்புறம் மற்ற நாளாக இல்லாமல் ஆயிடுது? தண்ணி ஊற்றணும் போது. இந்த முருங்கை மரத்துல இருந்து நீங்கள் சொன்னது போல உள்ளே இருந்து வரும். அந்த முருங்கை மரத்தில் உள்ள பூ, காய், பிஞ்சு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே இறந்துடும். கிறிஸ்துவ வாழ்வு என்பது நம்ம கிறிஸ்துவிலே பிறந்து அவரையே உணவாக பானமாக அருந்தி அவரிலே இறப்பதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. அதுதான் இன்னைக்கு குழந்தைகள் ஆண்டவர் இயேசுவை பெற இருக்கிறார்கள். அவர்கள் பெற்றோரிடமிருந்து பிறந்தாலும் நம்முடைய இந்த கத்தோலிக்க மரபுப்படி பார்க்கின்ற போது கிறிஸ்துவிலே நாம் ஞானஸ்தானத்தின் மூலமாக பிறக்கிறோம். இந்த நற்கருணையிலே ஆண்டவர் இயேசுவை உணவாகவும் பானமாக பெறுகின்றோம். இறுதியாக அவரிலே நாம் இறக்க வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம அன்னையினுடைய இந்த பேராலயத்தில் இருக்கிறோம் என்றால் அன்னை மரியாள் மாசு மருவு இல்லாமல் இந்த உலகத்திலே தோன்றியதாக நாம் நற்செய்தியிலே படிக்கின்றோம். அவரிடத்திலே தோன்றியவர் தான் கிறிஸ்து இயேசு. அப்ப அந்த கிறிஸ்துவை நாம் உணவாக பெறுகின்ற போது, அந்த கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போது நாமும் மறு கிறிஸ்துக்களாக மாற வேண்டும். கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவ வாழ்வு நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லை என்றால் கிறிஸ்துவ வாழ்வு வேறு விதமாகத்தான் மாற்றப்படும். சில பேர் பேரளவிலே கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். அப்படி இருந்தால் வேஸ்ட். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் அன்னையினுடைய அரவணைப்பிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி மக்களுக்கு எல்லாமாக திகழ்ந்தாரோ அந்த அன்னையினுடைய அரவணைப்பிலே தொடர்ந்து நாம் பாதுகாக்கப்படவும் பரிந்து பேசப்படவும் சிறப்பாக ஜெபிப்போம். நம்முடைய உள்ளத்தில் ஆழத்தில் நிறைய மன்றாட்டுக்கள், ஏக்கங்கள் அனைத்தும் நிறைந்திருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் தொடர்ந்து அன்னையினுடைய பரிந்து பேசுதலுக்காக நாம் நம்மை தயார் செய்வோம். குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் அனைவருமே அன்னையின் மூலமாக அரவணைக்கப்படவும் நாம் ஏறெடுக்கக்கூடிய எல்லா மன்றாட்டுகளையும் இறைவனிடத்திலே அன்னை பரிந்து பேச வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியானவர் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆ ஆ.
நம் ஆண்டவர் இயேசு தந்த பக்தியுடன் சொல்வோம்.
உமது பெயர் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மாற்றப்படுகின்றோம். இவருடைய விருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்திலிருந்து நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
முதல்ல புதுநன்மை உங்க பிள்ளைங்க மட்டும் வரட்டும். கிறிஸ்துவின் திருவுடல் இரத்தம்.
Irene, wait.
கிறிஸ்துவின் திருவுடல் ரத்தம்.
கீழே இறக்கி பிடி.
அப்பமிது அப்பமிது அப்பாவில் இணைக்குது.
சிலுவை சிலுவை
சின்னஞ்சிறு அப்பமிது
லைன்ல வாங்கன்னு சொன்னோம்.
வெள்ளை நிற அப்பமிது விண்ணகம் தருவது. ஆசை தகர்த்து ஆனந்தம் தரும் தெய்வீக அப்பமிது, தெய்வீக அப்பமிது. அப்பமிது அப்பமிது அப்பாவில் இணைக்குது. சின்னஞ்சிறு அப்பமிது சிந்திக்க வைக்குது.
நான் கொடுத்துருக்கேன், போங்க, நீங்கள் போங்க. நான் கூட்டிகிட்டு போகிறேன், போங்க.
சுமைகளை வருத்தியே சுமந்திடும் போதிலே தாங்கிடும் மனம் தரும் தெய்வீக அப்பமிது. வலுவெல்லாம் இழந்து நான் விழுந்திடும் போதிலே இளைப்பாற செய்திடும் வானக அப்பமிது. என் சுமை எளிதென, என் முகம் இனிதென, என் சுமை எளிதென, என் முகம் இனிதன. தேறுதல் தரும் அப்பமிது, தேறுதல் தரும் அப்பமிது, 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 அப்பாவை நினைத்தது. சின்னஞ்சிறு அப்பமிது சிந்திக்க வைத்தது. நோய்களால் நொடிந்திடும் வேதனை வேளையில் நம்பியே சுகம் பெற அழைத்திடும் அப்பமிது. அழகையும் சோதனை அனைத்தையும் எதிர்த்து நான் துணிவுடன் வென்றிட பலம் தரும் அப்பமிது.
கீழே வச்சு
என் சுமை எளிதென, என் முகம் இனிதென, என் சுமை எளிதென, என் முகம் இனிதென. தேறுதல் தரும் அப்பமிது, தேறுதல் தரும் அப்பமிது, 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 அப்பாவை நினைத்தது. சின்னஞ்சிறு அப்பமிது சிந்திக்க வைத்தது. வெள்ளை நிற அப்பமிது விண்ணகம் தருவது. வார்த்தை தகர்த்து ஆனந்தம் தரும் தெய்வீக அப்பமிது, தெய்வீக அப்பமிது, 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 அப்பாவில் நிறைந்தது.
ஜூம் பண்ண முடியாதா? ஜூம் டூ தான். அது தானா?
சின்னஞ்சிறு அப்பமிது தித்திக்க வைத்தது.
அனைவரும் முழந்தாளிடவும். நம் ஆண்டவர் இயேசு உயிருள்ளவர். இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்திலே ஒப்புரவு அருட்சாதனத்தை பங்கு பெற்று தூய்மையான உள்ளத்திலே ஆண்டவர் வந்திருக்கின்றார். இது மாபெரும் நிகழ்வு. அவருடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள் என்று. பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இயேசுவே, நீங்கள் இந்த நற்கருணை வழியாக என் உள்ளத்தில் வந்திருக்கீங்க, நான் உண்மையிலே நம்புகிறேன். உங்களுக்கு நன்றி இயேசுவே. எப்போதும் என்னோடு இருங்க. நீங்கள் என்னோட எப்பொழுதும் இருக்கிறது போல நானும் உங்களோட இருப்பேன். நீங்கள் இருக்கிறதுனால நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நான் இதுவரை வாழ்ந்ததை விட இனி சிறப்பாக நான் வாழ்வேன். அம்மா அப்பாவை மதிப்பேன், அவங்களுக்கு கீழ்ப்படிவேன், சோம்பேறியாக இருக்க மாட்டேன், சுறுசுறுப்பாக இருப்பேன். முடிந்த அளவிற்கு கடின உழைப்போடு படிப்பேன். படித்து சிறந்த ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதற்கு நீர் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி சிறந்த கனிகளை நான் கொடுப்பேன். இந்த திருப்பலி நிறைவேற்றிய அருட்தந்தையர்களுக்காக நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்கிறேன் இயேசுவே. இத்தனை மக்கள் கூடி வந்து எங்களுக்காக ஜெபித்ததற்காக இவர்களுக்கு நன்றி சொல்கிறேன் இயேசுவே.
இந்த வாய்ப்பை எங்களுக்கு அமைத்து கொடுத்த இருக்கக்கூடிய சகோதரிக்கும் அருட்தந்தைக்கும் மற்றும் நலம் விரும்பிகளுக்கும் நன்றி சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்கள்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
அனைவரும் எழுந்து நிற்போம். இறுதி ஜெபம் முடிந்த பிறகு அப்படியே போய் உங்கள் பிள்ளைங்களோட ஃபாதர் ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்களும் அந்த ஃபோட்டோ எடுக்கணும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவரே எங்கள் இறைவா, தூய மரியாவின் உற்பவத்திலே அவரை மாசுகளிலிருந்து தனிமைப்பட்ட முறையில் பாதுகாத்தீரே. நாங்கள் உட்கொண்ட இந்த திருவுணவு அப்பாவ காயத்திலிருந்து எங்களுக்கு நலம் அளிப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆத்மாவோடும் இருப்பதாக.
சிறப்பாசிற்காக தலைவணங்கி ஜெபிப்போம். தூய கன்னிமரியாவின் தாய்மை பேற்றின் வழியாக மனித இனத்தை கனிவிரக்கத்துடன் மீட்க திருவுளம் கொண்ட இறைவன் தமது ஆசியால் உங்களை விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகளை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்கள் மீது என்றும் தங்குவாராக. சென்று வாழ்வோம். வாழ்வின் பணி தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி. சீக்கிரம் வாங்க. அதுக்கப்புறம் பெற்றோர் அவங்கவுங்க ஃபோட்டோ எடுக்க வேண்டியிருக்கும். மெழுகுதிரி அனுப்பிச்சிடுங்கம்மா. எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடலாம்.
இது ஓகே தானே? முடிஞ்சு அடுத்த ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கரெக்ட் தானே?